நற்றமிழ் சீர் வெங்கோட்டு நாதாவும் மிக படைத்த.
சரி.
வித்தகம் சீர் குடவையரு வேலை முகவன் காப்புதாமே. அடல் வரவும் கல்யாணி நைங்கரணி சங்கரர்க்கு.
சரி.
வடமொழியால் தடவரமே மகிழ்ந்து பெற்ற வானரமே. குடவயிறு கணபதியே குஞ்சரனே இஞ்சொல்கதைக்கு.
சரி.
இடரொன்றும் வராமல் இனிமையுடன் முன்னடவா. முன்னடவாய் சரஸ்வதியே முப்பொழுதும் செப்பமுடன்.
சரி.
முன்னடவாய் திசைக்கமல பொருத்த சிங்காசனத்தில். மின்னொளி போல் ஒளிபரப்பி வீற்றிருக்கும் லட்சுமியே. உன்னுடைய தாழ்வடிவேல் உள்மயக்கம் தீர்த்தருள்வாய். மசக்கி மொழி பல வரைந்து வழியில் வரும் செட்டிதனை விதைத்த.
சரி.
இசக்கி அம்மன் கதைதனையும் இப்புவியில் நான் பாட.
பாடே.
கோவிந்த மார்த்தாண்டர் குட்டியவள் கோர்த்த தமிழ்.
சரி.
அரவிந்த சேர்கங்கை பூபதியின் அருளினாலே. பாராளும் செந்தமிழ் நூல் பாடுவதும் உன் புதுமை.
சரி.
ஏராளும் நாட்டிலுள்ள பெரியோரை பொறித்தருள்வி. கொட்டுவதும் ஜலங்கம்சம் குளிப்பதும் நீர்க்குமிழி.
சரி.
வெட்டுவதும் போர்க்களத்தை விதைப்பதும் ஊர் நிலத்தை.
நிலத்தை.
கட்டுவதும் பரிமாவை காப்பதும் கற்பனிலே.
சரி.
கட்டுவதாய் தமிழ் விரிவு புகழ் பலகை அன்னகிரி. அன்னகிரி வளமையது அம்மையப்பர் திருக்கோவில்.
சரி.
இன்னகிரி வளமை என்றருள்வாய் சரஸ்வதி. கன்னல் பழம் அவலுடனே கனிகள் பலகாரம் வைத்து.
சரி.
மலர் பாதம் வைப்பேன் வந்து உதகாய் கணபதியே. நாடானே நாடதிலே நாடதிலே.
நாடான நாடதிலே.
நல்ல வட சீமையிலே வட சீமையிலே.
நாடான நாடதிலே வட நாடதிலே.
நாடதிலே.
நல்ல வட சீமையிலே வட சீமையிலே.
தேசமான தேசத்திலே தேசத்திலே.
தேசமான தேசத்திலே.
அன்னகிரி ஆனதிலே ஆனதிலே. அப்படி. அன்னகிரி ஆனதிலே.
அம்மையப்பர் திருக்கோவில்
அன்னகிரியானதிலே அம்மையப்பர் திருக்கோவில்
ஒரு நாளும் குறையாமல் குறையாமல்
ஒரு நாளும் குறையாமல்
உள்ள முறை தப்பாமல் தப்பாமல் அப்படி ஆஹா. தப்பாமல் பூஜை செய்து பூஜை செய்து
தப்பாமலே பூஜை செய்து
தானே வார நாளையிலே நாளையிலே
தப்பாமல் பூஜை செய்து பூஜை செய்து
பூஜை செய்து பூஜை செய்து
தான் வரும் நாளையிலே நாளை.
நாளையிலே சிவபாப்பான் மனைவி அவள் அந்த சிவ ஆசி மலடாக அப்படி நீர்வளம் நிலவளம் கார்வளம் கண்ணல் வளம் மலைவளம் மக்கள் வளம் இவையெல்லாம் அமையப்பெற்ற அன்னகிரி என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான பட்டணம்.
சரி, நம்ம குடிவளம் செல்வ வளம். சரி,
அன்னகிரி பட்டணத்திலே ஒரு அம்மையப்பர் கோவில் இருக்கிறது.
பட்டணத்திலே அம்மையப்பர் கோவில், சிவசக்தி ஆலயம்.
ஆமா, அந்த அம்மையப்பர் கோவிலில் 60 பேர் மறையவர்கள் மகாதேவருக்கு மனமகிழ பூஜை செய்து வருகிறார்கள்.
சரி, கோவிலிலே
சரி, இவர் ஆமா
அடையப்ப 60 60.
ஆமா, இவர்களுக்கெல்லாம் தலைமை பொருந்தியவராக இருக்கின்றார் சிவபாப்பான்.
சரி, நம்ம கண்டிப்பா தலைமைங்கிறது ஒரு ஆள் வேணும் இல்ல?
உண்மைதான். சிவபாப்பான் சரி சிவ ஆசி என்று சொல்லக்கூடிய பெண்ணை மணமுடித்தார்.
சரி, நம்ம கல்யாணம் ஒரே ஒரு முடித்தார்.
திருமணம் முடித்து வாழ்ந்து வரக்கூடிய
நாளையிலே
அழகாகவே இவர்களுக்கு குழந்தை செல்வம் என்பது கிடையாது.
குழந்தை இல்லாத குறை அல்லவா? நம்ம எந்த குறை இருந்தாலும் சமாளிச்சிடலாம்.
சரி,
ஒரு பணம் கஷ்டமா இருந்து வச்சுக்கியா, எனக்கு ஒரு 100 ரூபா தேவைப்படுது, எனக்கு 100 ரூபா குறைவா இருக்கு தான் சொல்லி வாங்கிட்டு கேட்டு வாங்கலாம்.
ஆமா,
குழந்தை இல்லைன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து எனக்கு ஒரு குழந்தை இல்லை, உன்கிட்ட தான் 4 பிள்ளை இருக்குல்ல, ஒண்ணு தான் சொல்லி கேட்டு வாங்க முடியுமா?
முடியாது.
முடியாதுல்ல.
ஆமா
குழந்தை இல்லாத குறை பெரும் குறை, நிவர்த்தி பண்ண முடியாத ஒரு குறை.
ஆமா, சரிதான். குழந்தை இல்லாத கவலையினாலே அம்மையப்பர் ஆலயத்திலே வந்து என்ன சொல்கிறாள் பாருங்கள்.
சரி, என்ன சொல்வார்கள்?
குழந்தை ஒன்று வேணுமென்றே கோதையரோ கணவனுமாய்.
குழந்தை.